vengaivayal போயிருக்கீங்க போல இருக்கு நேற்றுக்கு. தடை உத்தரவு இருக்கும்போது நீங்கள் அங்கே போயிருக்கீங்க, உங்களை கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த அனுபவம்லாம் எப்படி இருந்தது?
இந்த பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகள் ஆக்கியிருக்கிறது சிபிசிஐடி. நேற்றைக்கு நாங்கள் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டோர் நாங்கள் போனோம். அப்போ காவல்துறை எங்களை தடுத்து நிறுத்தினாங்க. அப்போ நான் உள்ளே போய் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு நான் கேட்கும் பொழுது தடை உத்தரவு இருக்கு அப்படின்னாங்க. என்ன தடை உத்தரவு அப்படின்னு கேட்டாக்கா, நான் ஒரே ஒரு விளக்கம் சொல்றேன். நேற்று நாங்கள் போனது நல்ல நல்லதா போச்சு. ஏன்னா இந்த உண்மையை உங்க மூலமா வெளியில கொண்டு வர விரும்புறேன். நான் இப்ப சொல்ல போற ஒரு செய்தி இதுவரையும் வெளில வந்திருக்கான்னு தெரியல, நான் சொல்றேன். அனுமதி வழங்க, அனுமதி வழங்க, அனுமதி வழங்க, அனுமதி வழங்க. பாதிக்கப்பட்ட மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூற, மக்களை சந்திப்பதற்கோ மக்களை போய் பேசுறதுக்கோ வெளிநபர்கள் அந்த கிராமத்திற்கு செல்வதற்கோ எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனால் நாங்கள் போய் கேட்கும் பொழுது அந்த உத்தரவு காட்டினாங்க. அந்த உத்தரவை நான் படிச்சு பார்த்து சொன்னேன், இந்த உத்தரவு எங்களை கட்டுப்படுத்தாது. நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த வரல, இங்கே ஊர்வலம் நடத்த வரல, இங்கே போராட்டம் நடத்த வரல, ஆர்ப்பாட்டம் நடத்த வரல, நான் மக்களை சந்திக்க போறேன். இல்லை இல்லை நீங்க போக முடியாது சார், இந்த உத்தரவு கூட நீங்க எங்களை தடுக்க முடியாது, இந்த உத்தரவு எங்களுக்கு பொருந்தாது.
ஹைகோர்ட்டே வேணான்ருக்கு. பெருசா பெருசுபடுத்தாதீங்கன்னு ஹைகோர்ட்டே சொல்லிடுச்சு.
வந்து எழுத்து மூலமான உத்தரவும் எங்களை தடுக்காத போது நீங்கள் தடுப்பது என்பது இது தமிழ்நாட்டில் வந்து நடப்பது மக்களாட்சியா police ஆட்சியா என்கிற கேள்வியை நாங்கள் எழுப்பினோம், கோஷம் விட்டோம். எங்கள் ஜனநாயக உரிமைகளை நாங்கள் வலியுறுத்தி கோஷம் போடுகிற பொழுது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் கோஷம் போடுகிற பொழுது நாங்கள் அந்த இடத்துல போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம். நாங்கள் கைது செய்யப்பட்டோம். ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு யா நான் கேட்டேன், யாருங்க ஆப்போசிட் பார்ட்டி? இல்ல அங்க இருக்கிற இதர ஜாதிகள் இருக்கிறாங்க, அவங்க யாரும் ஆப்போசிட் இல்லையே, எங்களுக்கு எதிரி கிடையாது. எவன் குற்றம் செஞ்சானோ அவன் தான் ஆப்போசிட்டு. அந்த ஒரு ச மற்ற சமூகத்தையே தலித் அல்லாதவர்களே நீங்க ஆப்போசிட் சொல்றதே தப்புன்னு நான் காவல்துறையிட்ட நான் வந்து பேசினேன். ஸ்ரீமதி என்ன தலித்தா? நான் தலித்தா இருந்தாலும் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் சார். ஸ்ரீமதி வந்து என்ன சமூகம் சார்? தலித்தா? அங்க உள்ள மக்கள் என்ன குற்றம் சாட்டுறாங்க? நான் வெளிப்படையா சொல்றேங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மிக முக்கியமான பொறுப்பாளர்களும் அமைச்சர்களாக இருக்கிற ரகுபதியும் மெய்யநாதனும் தான் இதுக்கெல்லாம் காரணம் என்று அந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. முதல்வர் வந்து அதிகாரிகளை நம்புகிறார். அதிகாரிகள் சொல்லுவது வேதவாக்கு என்று அவர் எடுத்துக்கொள்கிறார். அதிகாரிகள் சொல்லுவது வேதவாக்கு அல்ல. அதிகாரிகள் அந்த பகுதியில் இருக்கிற சூழலுக்கு ஏற்ப, அந்த பகுதியில் இருக்கிற அரசியலுடைய நிலைமைக்கு ஏற்ப இங்கே வந்து அதிகாரிகள் செயல்படுறாங்க. இந்த வழக்கிலையும் அதைத்தான் செய்திருக்கிறார்கள். ஏன் விசிகா வந்து கூட்டணியில் நீடிக்குது, வேங்கவயல்ல வந்து தீர்வு கிடைக்கல, அவர் ஏன் கூட்டணி விட்டு வெளில வெளில வர மாட்டேங்குது அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அந்த ஊர் தாங்க வந்து புதுக்கோட்டையில முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சார்ந்த vijaybhaskar, டாக்டர் விஜய vijaybhaskar இருக்காரு. vijaybhaskar ஒரு எதிர்கட்சியை சார்ந்தவர் தானே. அவர் ஏன் இதை பிரச்சனையா மாத்தல? அவர் ஏன் உண்மையை வெளியில கொண்டு வரல? இதை யாராவது கேள்வி கேட்கிறாங்களா? அதிமுக வந்து இந்த பிரச்சனையில வந்து இவ்வளவு அநீதி நடந்திருக்கிறது என்பது தெரிந்தும் கூட ஏன் வாய்மூடி இருக்குன்னா, அவங்களும் வாக்கு வங்கி அரசியலை மையப்படுத்திருக்காங்க. நாங்க அப்படி இல்லை.
இப்போ இது வந்து நாடு தழுவிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போ தலித் மக்களோட ஒட்டுமொத்த ஓட்டுமே வந்து உங்களுக்கு எதிராக மாறாதா?
இப்போ தலித்துகளுடைய மனநிலையே வந்து இன்னைக்கு இந்த vengaivayal பிரச்சனையினால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக மாறி இருக்கு.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது thefiretamilan நேர்காணல். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
vengaivayal போயிருப்பீங்க போல இருக்கு நேற்றுக்கு.
ம்
தடை உத்தரவு இருக்கும்போது நீங்கள் அங்கே போயிருக்கீங்க, உங்களை கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த அனுபவம்லாம் எப்படி இருந்தது?
அதாவது வேங்கை வயலில் பாதிக்கப்பட்டவர்களே தலித்துகள். இந்த பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகள் ஆக்கியிருக்கிறது சிபிசிஐடி. குற்றப்பத்திரிகையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாதிக்கப்பட்ட மனநிலை எவ்வளவு மோசமாக பாதி வந்து அந்த மனநிலை இருக்கும். அந்த பாதிக்கப்பட்டவனே குற்றவாளியும் நீ தான் அப்படின்னு சொன்னாக்கா அது எவ்வளவு மோசமாக அவங்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த நேரத்தில் ஜனநாயக சக்திகள் அவர்களுக்கு மாரல் சப்போர்ட்டாக இருப்பது, நாங்களும் உங்களோடு இருக்கிறோம் என்று அவர்களிடத்தில் சொல்வது என்பது ஒரு ஜனநாயக கடமை அது நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதாபிமான கடமை கூட அது, ஒரு மனிதநேய கடமை கூட. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் வந்து போனோம், நேற்று போனோம்.
உங்க பக்கத்தில் நாங்கள் தான் நிற்கிறோம் அப்படிங்கிறத காமிச்சிக்கிறதுக்காக போனீங்க.
ஆமாம், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் நாங்கள் எப்போதும் நாங்கள் நிற்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் அப்படி தான் நிற்கும். அந்த அடிப்படையில் நேற்றைக்கு நாங்கள் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டோர் நாங்கள் போனோம், அங்கே போனோம். அப்போ காவல்துறை எங்களை தடுத்து நிறுத்தினாங்க. ரெண்டு டிஎஸ்பி ரெண்டு இன்ஸ்பெக்டர் தலைமையில் காவல்துறையினர் பல பேர் அங்கே குவிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ நான் உள்ளே போய் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு நான் கேட்கும் பொழுது தடை உத்தரவு இருக்குது அப்படின்னாங்க. என்ன தடை உத்தரவு அப்படின்னு கேட்டாக்கா, police ஆக்ட் முப்பது உட்பிரிவு ரெண்டு தேர்ட்டி கிளாஸ் டூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதன்படி தடை உத்தரவுக்குன்னு சொன்னாங்க. கொடுங்க தடை உத்தரவுன்னா தடை உத்தரவு எனக்கு கொடுத்தாங்க. வாங்கி படித்து பார்த்தா நீங்கள் வந்து ஊர்வலம் நடத்துவதற்கோ அல்லது போராட்டம் நடத்துவதற்கோ அல்லது வந்து இது போன்ற ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கோ இந்த பகுதியில் தடை தடை செய்யப்படுகிறது என்று தான் இருந்துச்சு.
இப்போ மக்களை சந்திக்கிறதுக்கு
மக்களை சந்திப்பதற்கோ மக்களை போய் பேசுறதுக்கோ வெளிநபர்கள் அந்த கிராமத்திற்கு செல்வதற்கோ எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனால் நாங்கள் போய் கேட்கும்பொழுது அந்த உத்தரவு காட்டினாங்க. அந்த உத்தரவை நான் படித்து பார்த்து சொன்னேன், இந்த உத்தரவு எங்களை கட்டுப்படுத்தாது, நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த வரல, இங்கே ஊர்வலம் நடத்த வரல, இங்கே போராட்டம் நடத்த வரல, ஆர்ப்பாட்டம் நடத்த வரல, நான் மக்களை சந்திக்க போகிறேன், மக்கள் மன அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லணும், அதுக்காக போகிறங்கும்போது இல்லை இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் கோர்ட்டில் போய் உத்தரவு வாங்கிட்டு வாங்கன்றாங்க. ஏன் கோர்ட்டில் போய் உத்தரவு வாங்கணும்? நீங்கள் எழுத்து மூலமாக எங்களை தடுப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, நீங்கள் சொல்கிற அந்த தடை ஆணை கூட எங்களை கட்டுப்படுத்தாது. அந்த தடை போ வந்து நான் சொன்ன மாதிரி அந்த நடவடிக்கைகள் செய்யறதுக்கான தோழியை மக்களை சந்திப்பதற்கு அது தடை போடலை. அப்படி இருக்கும்போது எதுக்கு நான் கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும், இல்லை விட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்
தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாமல் கைது நடவடிக்கையும் பண்ணியிருந்தாங்கல்ல.
ஆமாம், விட முடியாதுன்னு சொல்லும்பொழுது அது வந்து அவங்களுடைய சட்டவிரோதம். நீங்கள் இல்லீகலாக நடந்துக்கிறீங்க, எந்த வந்து எழுத்து மூலமான உத்தரவும் எங்களை தடுக்காத போது நீங்கள் தடுப்பது என்பது இது தமிழ்நாட்டில் வந்து நடப்பது மக்களாட்சியா police ஆட்சியா என்கிற கேள்வியை நாங்கள் எழுப்பினோம், கோஷம் விட்டோம். எங்கள் ஜனநாயக உரிமைகளை நாங்கள் வலியுறுத்தி கோஷம் போடுகிற பொழுது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் கோஷம் போடுகிற பொழுது நாங்கள் அந்த இடத்துல போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம். நாங்கள் கைது செய்யப்பட்டோம். கைது செய்யப்பட்டு அதன் பிறகு வந்து எங்களை வந்து ஒரு திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தார்கள். அதன் பிறகு வந்து எங்களை ரிலீஸ் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கு சந்திப்போம், அது பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் காவல்துறையுடைய இந்த நடவடிக்கை அந்த மக்களை மிகப்பெரிய அளவிலே வந்து பாதிப்படை செய்திருக்குது. அந்த மக்கள் வந்து ஃப்ரீயாக வர முடியல, போக முடியல. ஒரு இறப்பு நடந்தது தெரியும், போன வாரத்தில் ஒரு இறப்பு நடந்துச்சு. முத்துகிருஷ்ணனுடைய பாட்டி, அந்த மூன்று பேரில் ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற மூன்று பேரில் ஒருத்தருடைய பாட்டி முத்து அந்த அம்மா இறந்தாங்க. அதுக்கு வந்து போய் அஞ்சலி செலுத்த போக முடியல, அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு சுதந்திரம் இல்லை. அவ்வளவு அங்கேருந்து வெளியில வேலைக்கே போக முடியாத சூழலில் இருக்காங்க. வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய நடமாடுகிற சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அவங்க மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மனதளவிலான ஒரு தாக்குதலுக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை உடனடியாக தமிழ்நாடு அரசு அந்த தடையை நீக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் கேட்குறப்ப சொல்றாங்க ஆப்போசிட் பார்ட்டியெல்லாம் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு. யா நான் கேட்டேன், யாருங்க ஆப்போசிட் பார்ட்டி? இல்லை அங்கே இருக்கிற இதர ஜாதிகள் இருக்கிறாங்க, அவங்க யாரும் ஆப்போசிட் இல்லையே, எங்களுக்கு எதிரி கிடையாது. எவன் குற்றம் செஞ்சானோ அவன் தான் ஆப்போசிட்டு. அந்த ஒரு ச மற்ற சமூகத்தையே தலித் அல்லாதவர்களே நீங்கள் ஆப்போசிட்னு சொல்றதே தப்புன்னு நான் காவல்துறையிட்ட நான் வந்து பேசினேன். எங்க கட்சி அப்படி இல்லை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லுகிற கட்சி. நாங்கள் ஒரு சாதிக்காக மட்டும் போராடுபவர்கள் இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த சாதியில் இருந்தாலும் நாங்கள் போராடுவோம். ஸ்ரீமதி என்ன தலித்தா ஏ என்று அடுக்கிக்கிட்டே போக முடியும் எங்களால். நாங்கள் வந்து போராடுறோம், நீங்கள் வந்து இப்படி தப்பாக சொல்லாதீங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து பேசும்போது அவங்க காவல்துறை வந்து ஒரு ஏதாச்சும் அதிகாரத்தமாக நடந்துக்கிட்டாங்க. நாங்கள் போராட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம், கைது செய்யப்பட்டோம், ரிலீஸ் ஆகி நீங்கள் வந்திருக்கிறேன்.
இப்போ சிபிசிஐடியோட தரப்புல இருந்து இந்த இளைஞர்கள் தான் அந்த மூணு அது குற்றம் சாட்டப்பட்ட அந்த மூணு பேர் தான் குற்றவாளிகள்னு சொல்லிட்டு ஒரு விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அவங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்ல இருக்கிற ஒரு அந்த மக்கள் கூட்டத்தில் இருக்க இளைஞர்கள்னு நீங்கள் சொல்றீங்க. அப்போ உண்மையாக அந்த குற்றம் பண்ணது தான் யார்?
நான் ஒரே ஒரு விளக்கம் சொல்கிறேன். நேற்று நான் அங்கே போனது நல்ல நல்லதாக போச்சு. ஏன்னா இந்த உண்மையை உங்கள் மூலமாக வெளியில் கொண்டு வர விரும்புகிறேன். இந்த சம்பவம் நடந்த பிறகு, அதாவது மனித கழிவை ரெண்டாயிரத்தி ரெண்டில் டிசம்பரில் வேங்கைவயலுடைய அந்த தலித்து மக்கள் வசிக்கிற அந்த பகுதியில் இருக்கிற தண்ணி தொட்டியில் கலந்த பிறகு உண்மையான குற்றவாளிகள் யார் என்று தெரிந்தும் கூட அவர்களை அழைத்து விசாரிக்கவில்லை. அங்கே இருக்கிற அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பத்மாவினுடைய கணவர் முத்தையா தான் உண்மையான குற்றவாளி. அவரை ஏன் விசாரிக்கல? ஏன் அவர் மீது எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கல? ஒன்று. ரெண்டாவது, நான் இப்போ சொல்ல போற ஒரு செய்தி இதுவரையும் வெளில வந்திருக்கான்னு தெரியல, நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த குற்றத்தை பிரபாகர் என்று சொல்லக்கூடிய ஒரு தலித் இளைஞனை ஒத்துக்க சொல்லி தான் police கம்பல் பண்ணாங்க.
சிபிசிஐடி அவனை கூட்டிட்டு போய் அடித்து அவனை வந்து சாதியை சொல்லி திட்டிருக்கிறாங்க.
ம்.
நேற்று நான் வந்து அங்கே போகும்போது நாங்கள்
இல்ல, இன்னொரு தகவல் கூட சொன்னாங்களே, இந்த போலீஸ்லயே வந்து கான்ஸ்டபிளா இருக்கிற ஒரு
நான் அதுக்கு வர்ற இன்னொரு அது அது அடுத்து முதல்ல யாரை கம்பல் பண்ணுறாங்க அப்படின்னா பிரபாகரன் ஒரு பையனை. அவர் வந்து ஒரு பெயிண்டிங் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அவரை கூப்பிட்டு அடித்து அவர் அவரை வந்து மிரட்டி அவரை வந்து சாதி சொல்லி திட்டி சிபிசிஐடி, குறிப்பாக அவர் ஒரு பேரை சொல்கிறாரு, கரூரை சார்ந்த சத்யா என்கிற சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் அவரை பேரை அவருடைய வந்து சாதி சொல்லி திட்டினதா சொல்றாரு.
ம்.
நேற்று நாங்கள் வந்து கைதாகி விடுதலையான பிறகு எல்லாரும் எங்களை வந்து சந்திச்சாங்க vengaivayal மக்கள். இந்த பிரபாகரனும் வந்து சந்திச்சார். பிரபாகரன் சொன்ன செய்தியை உங்களுக்கு சொல்றேன். அந்த பிரபாகரனை வந்து மிரட்டி நீ ஒத்துக்க, நீ ஒத்துக்கிட்டீன்னா நீ தான் செஞ்சேன்னு ஒத்துக்க. அவன் ஒத்து அவன் செய்யலைன்னு போலீஸுக்கும் தெரியும். ஆனால் அவன் என்ன டிமாண்ட் பண்றாங்கன்னா சிபிசிஐடி ஆஃபீஸுக்கு கூட்டிட்டு போய் நீ தான் செஞ்சேன்னு ஒத்துக்க அப்படின்னு ஒத்துக்கிட்டீன்னா உனக்கு அஞ்சு லட்சத்துக்கு வீடு நாங்கள் வந்து வாங்கி தர்றோம், கட்டி தர்றோம், ரெண்டு லட்சம் கையில் கொடுக்குறோம், உங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் வந்து அந்த ஓய்வூதியம் வந்து கொடுக்குறோம், நீ பத்தாவது தான் படிச்சிருக்கிற பரவாயில்லை, பத்தாவது வரையும் படிச்சிருந்தா என்ன அரசு வேலையோ அதை நான் உங்களுக்கு உனக்கு வாங்கி தர்றேன், நீ ஒரு அஞ்சு நாள் தான் ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கும், அஞ்சு நாள் கழிச்சு நீயே வெளில வந்துருவ, நாங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், இதை மட்டும் ஒத்துக்க அப்படின்னு அவனை கட்டாயப்படுத்திருக்காங்க, தவறாக கட்டாயப்படுத்திருக்காங்க. அவர் வந்து எதுக்குமே நான் ஒத்துக்க முடியாது, நான் எதுக்கு ஒத்துக்கணும், நான் ஏன் என்ன ஏன் அப்படி வந்து நீங்கள் ஒத்துக்க சொல்றீங்க, நீங்கள் அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் சரி ஐம்பது லட்சம் கொடுத்தாலும் சரி எனக்கு அது அவசியம் கிடையாது, நான் தவறு செஞ்சிருந்தா தானே ஒத்துக்கணும், நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளாகி அது இந்த தகவல் எல்லாருக்கும் பரவிதான் நீங்க வந்து அவர் வந்து இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டார். அப்படி பிரபாகரன் வந்து அவருக்கு ஆசை காட்டப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு இதை ஒத்துக்கிட்டு இருந்தாருன்னா அவரு குற்றவாளி. இப்ப இந்த குற்றப்பத்திரிகையில அவர் குற்றவாளி இல்லை, இவர் இல்லாம மூணு பேர் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. யாரு? முத்துகிருஷ்ணன், சுதர்சன் அண்ட் வந்து முரளிராஜா.
முரளிராஜா. ம்.
அவர் போலீஸ்கார். அவர் ஏறி பார்க்கிறாரு, இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு நாளா எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க அந்த கிராமத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல நாலஞ்சு நாள் பாதிக்கப்படுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிஷன் போடுறாங்க, குழந்தைகளை அட்மிஷன் போடுறாங்க. அப்ப டாக்டர் சொல்றாரு, உங்களுடைய வந்து தண்ணியில ஏதோ வந்து கலந்துருக்கு, ஏதோ வந்து பிரச்சனை இருக்கு, நீங்க குடிக்கிற தண்ணியை யூஸ் பண்ற தண்ணியை செக் பண்ணுங்கன்னு சொல்லும்போது தான் இவங்க வந்து ஊர்ல பேசி அது முரளிராஜா போலீஸ்காரு ஒரு இளைஞர் வந்து அவர் எந்த ஏறி பார்க்குறாரு, ஏறி உட்கார்ந்து குனிஞ்சு பார்க்குறாரு. அதையெல்லாம் வந்து போட்டோ எடுத்துருக்குறாங்க போல. அது உட்கார்ந்து குனிஞ்சு பார்க்குறது அவர் வந்து கழிவை வந்து அங்கே வந்து இப்போ செய்கிறாரு, அந்த தண்ணியில் செய்கிறாருன்னு கதை கட்டுறாங்க. எவங்க ஒருத்தன் எவிடன்ஸோட போய் வந்து போய் கழிவை வந்து கலப்பான்?
எவன் கவ கழிவு கலப்பான்? இப்ப இதை வந்து அப்படி சொல்றாங்க.
கண்டிப்பா, நிச்சயமா.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முரளிராஜாவையும் வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்ததுனால நீ தான் ஏறி பார்த்த அப்படிங்கிறதுனால நீயே ஒத்துக்க, உனக்கு இப்போ டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனை வராது, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அவரை வந்து நாங்கள் வந்து என்னைய தொடர்பு கொண்டு வந்தார். எங்கள் தலைவர்கிட்ட, எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழரை சந்திச்சு பேசினாரு. எங்கள் தலைவரும் கேட்டார், ஏன் உங்களை சம்மந்தம் இல்லாமல் police வந்து குற்றம் சாட்டுறாங்கன்னா, அவரும் சொன்னார், நீ ஒத்துக்கன்னு சொல்லி சொல்றாங்க, நான் செய்யலைன்னு தெரிஞ்சும் கூட ஒத்துக்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், உனக்கு ஏதாவது நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ தலைவர் சொன்னார், நீங்கள் வந்து குற்றம் செய்யலைன்னு சொன்னால் எவ்வளவு கம்பல் பண்ணி எவ்வளோ ஆசை கட்டினாலும் அதில் நீங்கள் ஈல்ட் ஆகிடாதீங்க, குற்றம் செஞ்சாக்க பிரச்சனை இல்லை, செய்யாமல் நீங்கள் அதை ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார்.
ம்.
இதையே தான் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களையும் முயற்சி பண்ணுறாங்க police, சிபிசிஐடி முயற்சி பண்ணுது ஒத்துக்க வைக்கிறதுக்கு. அப்போதான் சுலட்சணாங்கிற ஒரு அம்மா, அவங்க பையன் காலையில வந்து அம்மா எனக்கு பணம் தரங்கிறாங்க, எனக்கு வேலை தரங்கிறாங்க, என்னை வந்து ஒத்துக்க சொல்லி கம்பல் பண்றாங்கன்னு சொல்லும் போதுதான், ஐயோ ராசா வந்து அவர் என்ன ஆசை காட்டினாலும் நீ இது மட்டும் ஒத்துக்காத, இந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்க ஆசை காட்டுறாங்கன்னு ஒத்துக்காத, எல்லாரையும் அவங்க இப்படி வந்து எல்லாம் கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வீட்டில் பேசித்தான் அவனை விசாரணை கூட்டு போன பிறகு அவ ஃபோனில் பேசுகிறாங்க. அப்பையும் இவங்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஆசை காட்டி கட்டாயப்படுத்தி தப்பாக ஒத்துக்க சொன்னால் ஒத்துக்காதன்னு சொல்கிறாங்க. அதை மட்டும் கட் பண்ணி இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. சிபிசிஐடி police ரிலீஸ் பண்ணுது. எப்படிங்க அந்த ஆடியோ வந்து காவல்துறை கிட்ட இருக்கிற அந்த ஆடியோ நிர்மல்குமார் என்று சொல்லக்கூடிய முன்னாள் வந்து பிஜேபியில் இருந்த அந்த ஐடி விங்கில் இருந்த பொறுப்பாளர் இன்னைக்கு தாவேக்காவில் சேர்ந்திருக்கிறாரு. அவர்கிட்ட எப்படி வந்தது? அவர் தான் முதல்ல ரிலீஸ் பண்றாரு. இப்ப காவல்துறையுடைய நோக்கம் என்ன? இப்போ அங்க உள்ள மக்கள் என்ன குற்றம் சாட்டுறாங்க? நான் வெளிப்படையா சொல்றேங்க, அங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மிக முக்கியமான பொறுப்பாளர்களும் அமைச்சர்களாக இருக்கிற ரகுபதியும் மெய்யநாதனும் தான் இதுக்கெல்லாம் காரணம் என்று அந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
நாங்க குற்றம் சாட்டல, இது வெளிப்படையா சொல்றாங்க.
இது அவங்கள காப் இல்ல இப்ப அவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு தான் சிபிசிஐடி வந்து உங்க மேல குற்றம் சாட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்களா?
முயற்சியில குற்றமே சாட்டிட்டாங்களே ஏங்க, அது நூறு சதவீதம் அவங்க பண்ணலைங்க, நூறு சதவீதம் இதை பண்ணலை.
ம், ம்.
முதலமைச்சர் இதை வந்து தெ வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கணும். முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு நாங்கள் இன்னமும் முதலமைச்சர் மீது நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்கு. எங்க தலைவர் நேற்று கூட சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
இல்ல இப்ப இப்ப இல்ல இப்போ இல்ல இப்ப சிபிசியோட அந்த விசாரணை அறிக்கையை வந்து முதல்வர் வந்து ஏத்துட்டு இருக்காருல்ல.
ம்
இது இதுதான் அவங்க என்ன விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்களோ அதை வந்து முதல்வர் வந்து ஏத்துக்கிட்டதா பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க அதே கூட்டணியில இருக்கீங்க, அந்த கூட்டணி தல தலைமைக்கு எதிராக செயல்படுறதான இது?
இல்லை, அதாவது முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு அவர் அதிகாரிகளை நம்புறாரு. அவர் வந்து ஆய்வு செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவர் ஆய்வு செஞ்சாக்கா இது பொய்ன்னு அவருக்கும் தெரியும். முதலமைச்சரை பொறுத்தளவிற்கு அதிகாரிகளை
இல்ல, பொதுவா மக்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து பொய்யான ஒரு விசாரணை, அது பொய்யான குற்றச்சாட்டுங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியுங்கிற பட்சத்துல முதல்வருக்கு மட்டும் தெரியாம இருக்குமா?
அதுதான் முதல்வர்கிட்ட இருக்கிற சிக்கலை நாங்கள் பார்க்குறோம். முதல்வர் வந்து அதிகாரிகளை நம்புகிறார். அதிகாரிகள் சொல்லுவது வேதவாக்கு என்று அவர் எடுத்துக்கொள்கிறார். அதிகாரிகள் சொல்வது வேதவாக்கு அல்ல. அதிகாரிகள் அந்த பகுதியில் இருக்கிற சூழலுக்கு ஏற்ப, அந்த பகுதியில் இருக்கிற அரசியலுடைய நிலைமைக்கு ஏற்ப இங்கே வந்து அதிகாரிகள் செயல்படுறாங்க. இந்த வழக்கிலையும் அதைத்தான் செய்திருக்கிறார்கள். காவல்துறையுடைய விசாரணை என்பது நேர்மையாக நடக்கவில்லை. சிபிசிஐ விசாரணை என்பது நேர்மையாக நடக்கவில்லை. அங்கே இருக்கிற அந்த லோக்கல்ல இருக்கிற வந்து மக்கள், அந்த vengaivayal மக்கள் சொல்றாங்க, அங்க இருக்கிற ஐயா சதாசிவன் சொல்றாரு, அங்க இருக்கிற முருகன் சொல்றாரு, நேற்று என்கிட்ட சொன்னதை சொல்றேன். அவர்கள் வந்து அமைச்சர் ரகுபதியின் மீதும் அமைச்சர் வந்து மெய்யநாதன் மீதும் குற்றம் சாட்டுகிறார்கள். அவர்கள் தான் இந்த police விசாரணையை திசை திருப்பி விடுறாங்க, நம்ம மீதே வந்து மாத்தி விடுறாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, இப்ப ஆக்சுவலா வந்து அது வந்து குற்றம் பண்ணது வந்து அங்க இருந்த ஊராட்சி மன்ற தலைவரோட கணவர்னு சொல்றீங்க.
இதுல
ஸோ அவரை காப்பாத்துறதுக்கு ஏன் இவங்க முயற்சி பண்றாங்க?
அதுதாங்க vote bank politics. Vote bank பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே வந்து அந்த முத்தையா சார்ந்த வந்து சமூகம் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து யார் வெற்றி பெறுவது தோல்வி அடைவது சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ தீர்மானிக்கிற ஒரு விஷயம், ஒரு நிலையில அந்த சமூகம் இருக்கு. அவரை குற்ற அதாவது சம்பந்தப்பட்ட தப்பு செஞ்சவனை குற்றவாளியா பார்க்காம அவனை விசாரிக்காம அவன் சார்ந்திருக்கிற சமூக பின்புலத்தை வந்து பார்ப்பதும் அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணுவதும் தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனையோ பேர் எங்களை கேள்வி கேட்டாங்கல்ல. இப்போ என்ன கேட்டாங்க, ஏன் விசிகா வந்து கூட்டணியில் நீடிக்குது, வேங்க வயலில் வந்து தீர்வு கிடைக்கல, அவர் ஏன் கூட்டணி விட்டு வெளில வெளில வர மாட்டேங்குது அப்படி இப்படின்னு கேட்டாங்க.
இல்ல. ம்.
அந்த ஊர் தாங்க வந்து புதுக்கோட்டையில் முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சார்ந்த vijaybhaskar, டாக்டர் விஜய vijaybhaskar இருக்காரு. vijaybhaskar ஒரு எதிர்கட்சியை சார்ந்தவர் தானே.
கண்டிப்பா.
அவர் ஏன் இதை பிரச்சனையா மாத்தல, அவர் ஏன் உண்மையை வெளியில கொண்டு வரல? இதை யாராவது கேள்வி கேட்கிறாங்களா? அதிமுக வந்து இந்த பிரச்சனையில வந்து இவ்வளவு அநீதி நடந்திருக்கிறது என்பது தெரிந்தும் கூட ஏன் வாய்மூடி இருக்குன்னா அவங்களும் வாக்கு வங்கி அரசியலை மையப்படுத்தியிருக்கிறாங்க. நாங்க அப்படி இல்லை, நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறோம். உண்மை வந்து வெளியே வர வேண்டும் என்று எண்ணுகிறோம். யார் குற்றம் செய்திருந்தாலும் அந்த குற்றவாளிகளை நீங்க வந்து சட்டத்தின்படி இருந்து தப்பித்து விடக்கூடாது என்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். நாங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு mkstalin அவர்களிடத்தில் வைக்கிற கோரிக்கை, நீங்கள் அதிகாரிகள் சொல்லுவதை நம்புகிறீர்கள், அதை வேத வா வேத வாக்காக எடுத்துக்கொள்கிறீர்கள். அந்த ஒரு நிலைப்பாட்டை கைவிட்டு இதில் நீங்கள் உங்கள் மீது கரைபடியக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால், விரும்பினால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலித்துகள் உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்காவது குறைந்தபட்சம் மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அந்த ஒரு பகுதியில இருக்க மக்களோட அந்த வாக்கு வங்கிக்காக தான் இந்த இப்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்ப இது வந்து நாடு தழுவிய பிரச்சனையா மாறிட்டு இருக்குல்ல. ஸோ இப்ப தலித் மக்களோட ஒட்டுமொத்த ஓட்டுமே வந்து உங்களுக்கு எதிராக மாறாதா?
கண்டிப்பாக அதை தான் நான் எச்சரிக்கிறேன். இப்போ தலித்துகளுடைய மனநிலையே வந்து இன்னைக்கு இந்த vengaivayal பிரச்சனையினால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக மாறி இருக்குது, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக மாறி இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த கரையிலிருந்து நாம் வந்து வெளியேற வேண்டும் என்பதை முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும், ஆளும் கட்சி புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் சிபிசிஐடி விசாரணை, அது மத்திய புலனாய்வு குழு ஒன்றிய அரசின் கையில் இருக்கு, அந்த விசாரணை கூட நீங்கள் ஒப்படைங்கிறது நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இது அப்பட்டமான போய்ங்க. நேற்று நான் நேரடியாக போய் போயிட்டு வந்து சொல்கிறேங்க, அந்த மக்களை சந்திச்சுட்டு சொல்கிறேங்க. உண்மையிலேயே இதில் கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. இதில் வந்து எந்த விதமான அரசியல் கணக்கு வழக்குகளும் நாங்கள் பார்க்க வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. இவ்வளவு மோசமாக இவ்வளவு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிற இந்த சூழலில், நாங்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் வந்து திரட்சியாக உருவாகி இருக்கிற இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்தை பார்த்து கொண்டு கண்மூடி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நாங்கள் வரலாற்றில் குற்றம் செய்தவர்களாக கருதப்படுவோம். ஆகவே தான் நான் உடைச்சி பேசுறேன். இன்னைக்கு வந்து அமைச்சர் ரகுபதி பேரை அந்த மக்கள் சொல்றாங்க, அவர் வந்து காரணமா இருக்கிறாருன்னு. இதை வந்து உண்மையை மறைப்பதற்கு அமைச்சர் மெய்யநாதன் இந்த உண்மையை மறைப்பதற்கு காரணமாக இருப்பதாக அந்த மக்கள், vengaivayal மக்கள், நான் சொல்ல குற்றம் சொல்ல, அந்த மக்கள் குற்றம் சொல்றாங்கிறத நான் வெளிப்படையாக சொல்றதுக்கு காரணம் அதுதான். எங்களுக்கு எந்த அரசியல் கணக்கு வழக்குகளும் அல்ல, எங்களுக்கு உண்மை வேண்டும், நீதி வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஏங்க இது என்ன, இது வந்து தொடர்ச்சியான நடவடிக்கையா இருக்குங்க. எவனாவது வந்து வன்கொடுமையில த வந்து சாதிய வன்கொடுமையில பாதிக்கப்பட்டு போய் புகார் கொடுத்தா அந்த புகார் யாரை வந்து கொடுக்குறானோ அதை வந்து குற்றம் செஞ்சவனே கூப்பிட்டு அந்த புகார் கொடுக்குறவன் மேலே வந்து ஒரு இப்போ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கி அவனையும் வந்து கேஸை போட்டு உள்ளே வைப்போம் என்று மிரட்டுவதும் உள்ளே வைப்பதும் இது வந்து தொடர்ச்சியாக நடக்குதா இல்லையா?
யாரு நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு நிச்சயமா.
தமிழ்நாட்டில் நடக்குதா இல்லையா? எல்லா ஆட்சியிலும் நடக்குதா இல்லையா? அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு வந்து இந்த மனித கழிவு கலந்த விஷயத்திலையும் எவன் வந்து பாதிக்கப்பட்டானோ அவனே குற்றவாளி என்று அநியாயமாக வந்து குற்றம் சாட்டுவது என்ன நியாயம்?
நீ கிட்டத்தட்ட நீங்க கிட்டத்தட்ட வந்து கடலூர் பக்கத்துல அந்த கொடிக்கம்பம் வெட்டுற விஷயத்துல கூட இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துச்சு.
ஆமா, இப்ப இது வந்து தொடர்ச்சியாக தான் எங்க தலைவர் சொல்றாரு, நாங்கள் வந்து கூட்டணியில் அங்கம் வகித்திருந்தா வகித்தாலும் கூட ஏன் நாங்கள் கொடியேற்ற முடியவில்லை, எங்களுடைய கோ கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை. இங்க இதுல வந்து முதலமைச்சர்கிட்ட திருப்பி திருப்பி நாங்கள் சொல்றது என்னன்னா, இந்த காவல்துறைக்குன்னு ஒரு சைக்கு இருக்கு, ஒரு மென்டாலிட்டி இருக்கு. அந்த மென்டாலிட்டியை முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டாம். அவங்க சொல்றதெல்லாம் சரின்னு நம்பக்கூடாது. அவங்க வந்து பயாசோட தான் செயல்படுறாங்க என்பதையும் நீங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் நாங்கள் குற்றம் சாட்டல, ஆனா பெரும்பாலும் இப்படி இருக்கிறார்கள் என்பதையும் முதலமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மதுரை எல்லாளன் வந்து ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு, பொதுவெளியில ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னா, vengaivayal சம்பவத்தை எதிர்த்து சட்டசபையிலிருந்து வெளிநடப்பாவது செஞ்சிருக்கணும், அதுவும் செய்யலை. ஆனால் இந்த சுச்சுவேஷனில் இப்போ சிபிசிஐடியோட விசாரணை அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக மாற்றினதுக்கு பிறகு குறைஞ்சபட்சம் எம்எல்ஏ, அதாவது விசிகாவோட எம்எல்ஏ வாது எல்லாரும் வந்து கூண்டோடு ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவரு தன்னுடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. அதை வந்து ராஜினாமா பண்ணுவதால் ஒரு முடிவு கிடைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. அவர் அண்ணனுடைய அண்ணன் எல்லாளன் அவர் மூத்தவர், சீனியர், கட்சியினுடைய சீனியர். அவருடைய அந்த குமுறலும் அவருடைய ஆதங்கமும் அவருடைய ஆத்திரமும் நியாயமானது இல்லை என்று சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நம்ம வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு சாதிச்சிட முடியுமா அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும். அதே சமயத்தில் சட்டமன்றத்திற்குள் இந்த vengaivayal பிரச்சனையை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மிக தீவிரமாக எடுத்து பேச வேண்டும். அதற்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை சட்டமன்றத்தில் அவர்களால் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த முதலமைச்சர் கவனத்தையோ மக்களுடைய கவனத்தையோ நாம் பெற முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சில இப்போ கூட்டணி தர்மத்துக்கு எதிராகவும் இப்போ உங்களோட அதாவது தலித்து மக்களுக்கு எதிராகவும் சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து இந்த அரசு செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கூட்டணியில தொடர்ந்து நீடிக்கிறது நியாயமான விஷயமான்னு கேட்குறேன்.
இல்லை, கூட்டணி என்பது ஒரு பிரச்சனையை மட்டும் மையப்படுத்தி உருவாகிற கூட்டணி அல்ல. இந்த இந்த கூட்டணி என்பது தமிழ்நாட்டை மட்டும் மையப்படுத்தி இந்த கூட்டணி இல்லை. இது அகில இந்திய அளவில் வந்து இந்த கூட்டணி தொடருது. நாங்கள் இந்தியா கூட்டணியில் தமிழ்நாட்டில் இருக்கிற அதே கூட்டணி வந்து இந்தியா கூட்டணியில் பங்கு வகிக்கிறோம், அங்கம் வகிச்சிருக்கோம். அது இந்தியா கூட்டணி எதற்கு உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், வகுப்புவாத சக்திகளாக இருக்கிற பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற சங்க பரிவாரங்கள் இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு சமூக நீதிக்கு எதிரான ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தொடர்ச்சியாக அதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சி முறியடிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கூட்டணியில் இருக்கிறோம் நாங்கள். தமிழ்நாட்டிலையும் அதுதான் நோக்கம். தமிழ்நாடு என்பது ஒரு சமூக நீதி மண் என்று அனைவராலும் சொல்லப்படுவது உங்களுக்கு தெரியும். சாதிய அநீதிகளும் சாதிய வன்கொடுமைகளும் நடந்த போதிலும் கூட இங்கே மிக மோசமான வகுப்புவாத சக்தியாக இருக்கிற பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இவங்க சாதி பிளவை உண்டு பண்ணி சாதிக்கு பெருமையை கொடுத்து இங்கே வந்து மிகப்பெரிய அநீதியை, ஒரு கலவரத்தை, மக்கள் மத்தியில் மோதலை ஏற்படுத்தி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுவது தான் அவருடைய கொள்கையே, நோக்கமே, அவங்களுடைய வந்து ஸ்ட்ராட்டஜி அதுதான். அப்படிப்பட்ட நபர்கள் இங்கே கால் ஊன்றிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் பல விஷயங்களை பொறுத்துக்கிட்டு நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கிறோன்னு எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்லியிருக்காரு. வலியோடும் வேதனையோடும் கூட்டணி தொடர்வதற்கு இதுதான் காரணம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த காரணத்துக்காக நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம்.
சில இப்போ இந்த சம்பவம் கூட ஜாதிய வன்மத்தோட அடிப்படையில தானே, ஜாதி வெறியில தானே இந்த மாதிரி விஷயங்கள் செய்யப்பட்டது செய்யப்பட்டது இல்லை.
நிச்சயமா நிச்சயமா
ஸோ இப்போ இப்போ அந்த அந்த மாதிரி ஜாதி வெறியில இந்த மாதிரி சம்பவம் செஞ்சவங்களுக்கு துணை இந்த அரசு துணை போகுது அப்படிங்கும்போது அதுல இருந்து வெளியில வர்றது தப்பு இல்லை.
இல்லை, அது தப்பு கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் முதலமைச்சர்கிட்ட நான் ஏன் நேற்று கூட எங்கள் தலைவர் வந்து முதலமைச்சர் சந்தித்து பேசியிருக்காரு. நாங்கள் வந்து எங்கள் நிலைப்பாட்டை தெளிவாக இருக்கிறோம். இந்த வந்து குற்றப்பத்திரிகை ஏற்கக்கூடாது, ஏற்க மாட்டோம் என்று நாங்கள் வந்து பொதுவெளியிலும் பேசுகிறோம், போராட்டம் பண்ணுறோம். அதே போல் வந்து நீதிமன்றத்திலையும் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். முதலமைச்சர்கிட்டே சொல்கிறோம், அவர் தான் பொறுப்பான அமைச்சர், காவல்துறைக்கு சிபிசிஐடிக்கு பொறுப்பான அமைச்சர். அவர்கிட்ட போய் இந்த த இந்த விசாரணை தப்பு என்று சுட்டி காட்டுறோம். நாங்கள் என்ன இப்போவும் இன்ஃபரன்ஸ், நாங்கள் என்ன அனுமானிக்கிறோம், என்ன கருதுறோம் அப்படின்னா, முதலமைச்சர் அதிகாரிகள் சொல்வதை நம்புகிறார், அதிகாரிகள் சொல்லுகிற வார்த்தைகளை வேதவாக்காக எடுத்துக்கொள்கிறார் என்பதை இப்போது நம்புறோம். முதலமைச்சர் தெரிந்தே தான் இதை செய்கிறாரு, இப்படிப்பட்ட அநீதிகளுக்கு துணை போகிறார், தெரிந்தே துணை போகிறார் என்று தெரியும் பட்சத்தில் அது குறித்த முடிவை எங்கள் தலைவரும் எங்களுடைய உயர்நிலை குழுவும் எடுக்கும்.
ஏன்னா இது உங்களுக்கும் தெரியுது, பொதுமக்களுக்கும் தெரியுது. இது யார் குற்றவாளிங்கிற விஷயத்த மக்களுக்கு பரவலாக தெரியும் போது முதல்வருக்கு மட்டும் தெரியாம போயிடுமான்னு கேட்குறேன்.
இல்லை, முத முதலமைச்சருங்கிறவர் ஒரு ஒரு அது என்ன சொல்றது, அதிகாரிகள் அவங்களுடைய ரிப்போர்ட்டு, உளவுத்துறை ரிப்போர்ட்டு, அதே போல் வந்து இந்த கவர்னிங் பாடி என்று சொல்லக்கூடிய அந்த டிசைடிங் ஃபேக்டர் வந்து சொல்கிற ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துக்குவார். அப்போ வந்து சில தகவல்கள் வந்து போகும் பொழுது அவர் கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, அல்லது அதை நம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இந்த பிரச்சனையை மட்டும் மையப்படுத்தி ஒரு முடிவை வந்து எடுக்க எடுக்கலாமா அப்படின்னா எடுக்கலாம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதே சமயத்தில் நாம் முதல முதலமைச்சரை இதை தெளிவுபடுத்துவதற்கு விரும்புகிறோம். இன்னைக்கு வந்து இந்த குற்றச்சாட்டப்பட்ட பிறகு உடனே கைது நடவடிக்கை அது இதுன்னு அவங்க போயிருந்தாங்கன்னா எங்களுடைய செயல்பாடு வேற மாதிரி இருக்கும். அவங்களும் அடக்கி தான் வாசிக்கிறாங்க. அதனால நாங்களும் வலியுறுத்ததோடு நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த போராட்டங்களை எல்லாம் நாங்கள் வந்து செய்யக்கூடாதுன்னு எங்கள் எங்குமே தடுக்கலை, எங்கள் தலைவர் தடுக்கலை. போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று நான் போயிட்டு வந்தேன், போராடினேன், நான் என்னை வந்து கைது பண்ணாங்க, நான் ரிலீஸ் ஆகி வந்திருக்கிறேன். இதெல்லாம் செய்யக்கூடாது என்று கூட வந்து ஒரு க தடையெல்லாம் எங்கள் கட்சியில் கிடையாது. அதே சமயத்தில் இந்த மூன்று பேரையும் கைது செய்யணும், உள்ளே போகணுங்கிற நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசு எடுக்கலை. அப்போது இதில் வந்து தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் அவருடைய நாலேஜுக்கு வந்து உரிய விஷயங்களை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு விரும்புகிறோம். அது சேர்ந்தால் அவர் நிச்சயமாக அதுக்கு யோசித்து முடிவு எடுப்பார்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ நீங்கள் அனுபவ ரீதியாக பல்வேறு விடயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.